கனிந்த வாழ்வு.
முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
இப்போ அந்த தலைமுறை இடைவெளி அதை பற்றி நம்ம பேசும்போது, அதாவது முதியோர்கள் மற்றவர்களோட சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற வயதினரோட அவர்கள் வந்து ஒத்து போகணும், அவர்களோட சேர்ந்து போகணும் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல் இளைஞர்கள், குழந்தைகள் அவர்கள் வந்து இந்த முதியோரை எப்படி அவர்களுடைய அணுகுமுறை, முதியோருக்கான அணுகுமுறை எப்படி இருக்கணும், அதை எப்படி மேம்படுத்தலாங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்துட்டு அவங்களுக்கு முதியோர்கள் எப்படி இருப்பாங்க, 50 வயசில் எப்படி இருப்பாங்க, என்ன ஆட்டிடியூடில் இருப்பாங்க, எப்படி ஹெல்த் இருக்குன்னு தெரியாது. அதே மாதிரி 60 வயசில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் இருக்கும், ஆட்டிடியூட் சேஞ்சாக இருக்கும், உடல்நிலை சேஞ்சாக இருக்கும். 70 வயசு 80 வயசு எப்படி சேஞ்சாக இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு அதை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். எப்படி ஆரம்பத்திலிருந்தே கற்றுக் கொடுக்கணும். அதை வந்து அப்பா அம்மாவும் கற்றுக் கொடுக்கலாம், இல்லை தொண்டு நிறுவனங்களும் அதை வந்து ஏற்பாடு பண்ணலாம், ஸ்கூல்லையும் வந்து அவங்க எல்லாம் டீச் பண்ணலாம். அவங்கள முதியோர்களை எப்படி பாதுகாக்கணும், அவங்க என்னென்ன மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கு என்னென்ன சர்வீஸ் பண்ணணும், அவங்க எந்த மாதிரி டயர்டாக இருந்துச்சுன்னா போய் எப்படி இருக்கீங்க அப்பா, எப்படி இருக்கீங்க தாத்தா, அந்த மாதிரிலாம் வந்துட்டு போய் அவங்க வந்து ஒரு பேசினால கூட அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத கேட்டு அதை பூரா அவங்க வந்து வாங்கி கொடுக்கணும், அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யணும். எங்கேயாவது வெளியே போகணும்னா அவங்களை கூட்டிகிட்டு போகணும். இப்போல்லாம் நிறைய சீனியர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குறை என்னென்னா, ஃபேமிலியில் சொந்த ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்க வெளியே போகிறாங்க, ஆனால் எங்களை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க, நாங்கள் வீட்டில் தனியாக இருக்க வேண்டியிருக்கு, அந்த மாதிரி வந்து ஒரு குறையாக சொல்கிறாங்க. அது ஒரு குறையாக அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதை வந்துட்டு நிவர்த்தி பண்ணுறதுக்கு அவங்க எல்லா சமயமும் கூட்டிகிட்டு போக முடியாது. பட் அப்போக்கப்போ தேவையான சமயத்தில் அவங்களை கூட்டிகிட்டு போய் வெளியே காமிக்கணும். வெளியே சோசியல் மீட்டிங் இல்லை ஃபேமிலி கேதரிங்ஸு, மேரேஜஸ்ஸு, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இது மெயின்லி வந்து அவேர்னஸ் இஷ்யூ தான். Awareness, awareness, awareness. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்ச்சியை வந்து நம்ம எங்கள் ஜென்ரேஷன் வந்து கிரியேட் பண்ணணும். அது கிரியேட் பண்ணுறதுல இதனுடைய சக்ஸஸே இருக்குது. அப்போ தான் முதியோர்கள் வந்து நல்லா வன்முறை இல்லாமல், கொடுமை இல்லாமல், அனுபவிக்காமல் அவங்க நல்லா டிக்னிஃபைடாக லைஃபாக இருக்க முடியும். ஸோ அந்த அவேர்னஸ் வந்து இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்க வேணும். அது ஸ்கூலாகட்டும், இல்லை வீட்டிலே ஆகட்டும், பேரண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை எல்லாருமே அதை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்தால் இந்த இது சால்வ் ஆகும்.
அதே போல் குழந்தைகளாகட்டும் அல்லது வந்து இளைஞர்களாகட்டும், அவர்கள் இந்த முதியோர்களுடைய அந்த அறிவு திறன், அது அந்த அனுபவ அறிவு இதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கலாங்க?
அவங்க வந்துட்டு இந்த காலத்து இளைஞர்கள் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. முதியோர்களை வந்து போய் அதை அவங்ககிட்ட சொன்னால், அறிவுரை சொன்னாலோ இல்லை அவங்களுடைய டாப்பிக்கை வந்து டிஸ்கஸ் பண்ணாலோ அவங்க வந்து எடுத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்னன்னா நம்ம வந்து அந்த பக்குவமான இதை வந்து முதியோர்களை வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கிறணும். எப்படி பக்குவமாக சொல்லணும்னு சொன்னால் அந்த பக்குவத்திலோட சொன்னோம்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஏற்றுக்குருவாங்க. அந்த முறைகளை முதியோர்களும் தெரிஞ்சுக்கிறணும். இளைஞர்களுக்கும் இதை வந்துட்டு கற்றுக்கிறணுங்கிறத அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். இவங்க வந்துட்டு 60 வயசில் 70 வயசுலலாம் எவ்வளவு அறிவுகள், எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவங்கள், அந்த இதெல்லாம் அவங்களுக்கு வந்து நிறைய இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அந்த அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பெரிய லெவலில் வரலாம். அது தெரிஞ்சுக்கிற விரும்பாதவங்க இல்லை அது தெரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறவங்கலாம் அவ்வளோ ஈஸியாக மேலே வந்துட முடியாது. முதியோரோட அனுபவத்தை வந்து அவருடைய வேலைகள், முன்னாடி உள்ள வேலைகளுடைய திறமைகள், அவங்களுடைய பயன்பாடுகள், அது எப்படி எப்படி பண்ணால் எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம், அந்த இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தா கண்டிப்பாக இளைஞர்கள் வந்துட்டு நல்லா பெரிய நிலைக்கு வரலாம்.
இப்போது நம்மளுடைய நாட்டிலே ஆகட்டும் நம்மளுடைய சமூகத்திலேயே அந்த காலகட்டம்லாம் மாறிட்டே வருதுங்க. முன்னாடிலாம் அந்த கூட்டு குடும்பமாக இருந்தது, அதுக்கப்புறம் வந்து தனி குடும்பங்கள் அந்த மாதிரிலாம் வந்தது.
ஆமாம்,
இப்போ அந்த குடும்பங்கள்லேயே நிறைய அவருடைய மகன் மகள் அவங்கெல்லாம் வந்து வெளியூரில் போயிட்டு வேலை செய்ய வேண்டிய பணி நிமித்தமாக போக வேண்டியிருக்கு, வெளிநாடுகளுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. அதனால் இங்கே வந்து கணவன் மனைவி அல்லது தனியாவோ அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த குடும்ப உறவுகளை எப்படி பேணி பாதுகாக்க முடியுங்க?
இது வந்து மிகவும் லோன்லினஸ்ல ஒரு பாயிண்ட். இது நிறையா வந்துட்டு இப்போ மைக்ரேஷன் கிராமங்கள்லேருந்து நகரத்திற்கோ, for example Chennai, Bangalore, Hyderabad, Delhi, Bombay, even abroad கூட போயிடுறாங்க. நம்மளும் வந்துட்டு அவங்களுடைய ஃப்யூச்சருக்காக நம்மளும் விரும்பி அனுப்பிச்சிடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக இருந்து சமாளிக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ஈவன் அவங்க ஃபோன் பண்ணி பேரண்ட்ஸ் குழந்தைங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா பார்த்துங்க முடியலன்னு சொல்கிறாங்க, எவ்வளோ பணம் வேணாலும் தர்றேன், ஆனால் போய் பார்த்துக்கன்றாங்க. இதை வந்துட்டு எவ்வளோ கஷ்டமான வேலைகளாக இருக்குது தெரியும்னா, அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டுறதுலேருந்து ட்ரெஸ் போடுறதுலேருந்து இதெல்லாம் வந்து அப்பா அம்மாக்குள்ளே பண்ண முடியல, அவங்களுக்கு இன்னொருத்தர் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு வருது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம மேம்படுத்தணும்னா எகெயின் ஒரு ஒரு நிறைய நண்பர்கள், நிறைய சொந்தக்காரங்க, இவங்களுடைய இதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கிறணும். நண்பர்கள், சொந்தக்காரங்க ப்ளஸ் ஒரு கிளப்பு, அந்த மாதிரி இதோட சேர்ந்துக்கிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி லோன்லினஸ்லாம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இது அந்த மாதிரி தான் மேம்படுத்த முடியும்.
அதே போல் இப்போ அவர்களுடைய மகனோ மகளோ குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து வெளியூரில் வெளிநாடுகளில் இருந்தால் கூட அவர்கள் பெற்றோரே எப்படி அப்பப்போ அந்த நேரத்துக்கு எப்படி கவனிச்சிக்க முடியுங்களா? அந்த ஃபோன் மூலமாக இப்போது நம்மளுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசதிகள்லாம் நிறைய வந்துடுது இல்லைங்களா? அதன் மூலமாக அவர்கள் வந்து பரிமாறிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ வந்துட்டு நிறைய இன்டர்நெட் இருக்குது, நிறையா வாட்ஸ்அப் கால், அந்த மாதிரி காலில் வந்து டெய்லி பேசிக்கிறாங்க. நான் நிறைய இடத்த, நிறைய வீட்டுங்களில், நிறைய நண்பர்கள் வீட்டுகளில் பார்த்துருக்கேன். நான் டெய்லி பேசிஸில் மார்னிங்லேயோ அவங்களுடைய டைம் எப்படி இருக்கோ அந்த டைமுக்கு வந்துட்டு டெய்லி பேசி அட்வைஸ் கேட்டுக்கிறாங்க, இவங்களும் அட்வைஸ் கொடுத்துக்கிறாங்க, சந்தோஷத்தெல்லாம் பரிமாறிக்கிறாங்க. ஸோ மிகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நீங்கள் டெல்லியில் இருக்கிறது ஒன்று தான், யூஎஸில் இருக்கிறது தான் ஒன்று. அந்த மாதிரி வந்துட்டு இப்போ உள்ள சூழ்நிலை எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த ஊரில் இருந்தா என்ன, எவ்வளோ தூரத்தில் இருந்தா என்ன, இப்போ வந்து இன்டர்நெட் கால் அந்த மாதிரி நேருக்கு நேரே பேசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. டெய்லி இங்கே நடந்தது, இந்த இந்தியாவில் நடந்தது, அவங்க வீட்டில் நடந்ததை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஃபாரின்லேயும் என்ன நடந்துச்சோ, அவங்க வீட்டில் என்ன நடந்துச்சோ, அவங்க பசங்க என்ன பண்ணாங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ ஒன்றும் அது கஷ்டமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு ஒரு பிரிந்திருக்கிற மாதிரியே ஒரு நினைப்பு வர்றதில்லை. நல்லா தான் இருக்கிறாங்க. அதில் அந்த விஷயங்களை பாராட்ட வேண்டியதுதான்.
அதே போல் இப்போ தனியாக இருக்கும்போது அவர்களுடைய முதியோர்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் இல்லைங்களா?
ஆமாம்.
அதனால் அந்த அவர்களுடைய பாதுகாப்புக்கு உடல் அளவிலையும் சரி, பொருளாதார பண அளவுலையும் அவர்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? அவங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், அல்லது என்ன எப்படி கண்காணித்து வைத்துக்கணும், அந்த விழிப்புணர்வுலாம் எப்படி இருக்கணுங்க?
அது வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் நம்ம வந்து க்ளோஸ் ரிலேட்டிவ் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணிக்கிறணும். அவங்களோட நல்லா பழகி வச்சுக்கிறணும். ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா ஒரு நிறைய 5-6 ஃப்ளாட் இருக்கும் ஒரே ஃப்ளோரில், இல்லை 12 ஃப்ளாட் கூட இருக்கும். ஸோ அவங்கள கூட நீங்கள் நல்ல நட்புறவு வச்சுருந்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில் பார்த்துக்கிடுவாங்க. நம்ம தனியாக இருக்கும் பொழுது இப்போ எங்கள் கிளப்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சில பேருக்கு வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க, சார் நான் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன்னு எனக்கே தெரியல, என்னை யாரும் கேட்குறது கிடையாது, நான் எந்திரிச்சேனா எந்திரிக்கலையான்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா சில பேர் வீட்டில் யூஎஸ்ல வந்து டெய்லி கால் பண்ண மாட்டாங்க, வீக்லி ஒன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, நான் எப்போ எந்திரிக்கிறேன், நான் எந்திரிச்சேனா எந்திரிக்கலையான்னு தெரியலன்ட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா, எங்களுக்கு மெம்பர்ஸ்லாம் சொல்லி இவங்களுக்கு வந்து தினந்தோறும் ஒரு கால் அடிங்க, இந்த சமயத்தில் அடிச்சுட்டு அவங்க எப்படி இருக்காங்க என்னென்னு கேளுங்க, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரிலாம் நிறைய வந்து இப்போ பண்ண போகிறோம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 விஷயத்தில் வந்துட்டு நம்ம சுற்றி இருக்கவங்களோட பக்கத்து நெய்பரோட நல்ல தொடர்பு வச்சுக்கிறணும். அப்புறம் நம்ம வெளியே போகும்போது வெளியூருக்கு போகிறோம் கொள்கிறோன்னா நம்ம வந்து ஒரு பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு போகலாம். போலீஸ் ஸ்டேஷனில் கூட நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலாம், அந்த மாதிரி நான் வெளியூர் போகிறோம், அதில் பார்த்துங்கன்னா அவங்களுமே வந்துட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, வந்து ஒரு விசிட் பண்ணிக்கிறாங்க எப்படி இருக்குது என்னங்கிறது. ஸோ இப்போ அதே மாதிரி நிறைய வந்து தவறுகளும் நடக்குது. இப்போ நிறைய நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸு தனியாக இருக்கிறவங்க, ஈவன் எல்டர்ஸ் பீப்புள்கிட்ட திருடுறாங்க கொள்கிறாங்க, அந்த மாதிரி நிறையா நடக்குது.
டார்கெட் அவங்க மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
டார்கெட் அவங்க மேலே தான் இருக்குது. ஏன்னா யார் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு, அதனால் அவங்கள தான் டார்கெட் பண்ணி திருடுறவங்களாகட்டும், இல்லை செயின் பறிக்கிறவங்களாகட்டும், இல்லை நிறைய ராபரி, ஈவன் மர்டர் இதெல்லாம் நடக்குது. காசுக்காக நடக்குது, பணத்துக்காக நடக்குது. அதை வந்துட்டு நம்ம சொசைட்டி கவர்மெண்ட்டு ஸ்டெப் எடுக்கிறாங்க. நம்மளுமே வந்துட்டு உஷாராக நெய்பரோட பழகிட்டு ஒரு காலையில் ஒரு பேசுறது, சாயங்காலம் பேசுறது, அந்த மாதிரி தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இதை ஓரளவு குறைக்கலாம், நல்லாவே குறைக்கலாம்.
இதுவரை முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தேன் நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தேன்.
நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சது யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா நீயும்? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. இளவட்டம் வான பின்னும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நகம் கடிப்பா, பிள்ளை எச்சில் சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா, பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
மண்ணில் ஒரு செடி முளைச்ச மண்ணுக்கு அது பிரசவந்தான், உன்னை பேர துடி துடிச்ச அன்னைக்கு அது பூகம்பந்தான். சூரியனை சுத்தி கிட்ட தன்னை சுத்தும் பூமி அம்மா, பெத்தெடுத்த பிள்ளையை சுத்தி பித்து கொள்ளும் தாய்மை அம்மா. கர்ப்பத்தில் நெளிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பா, பேதை போல அவள் இருப்பா, மேதையாய் உன்னை வளர்ப்பா. என்ன இனி உனக்கு? அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. என்ன வேண்டும் இனி உனக்கு? அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் அடுத்து
முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து எல்டர்லி அபியூஸ், அதாவது முதியவர்கள் மேல் ஏற்படும் அத்துமீறல், அதாவது உரிமை மீறல் பற்றி வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ எல்டர்லி அபியூஸ் என்றால் என்ன? யூஸ்வலி வந்து அபியூஸுங்கிற டேர்ம் பார்த்த உடனே எல்லாரும் okay, physical abuse, sexual abuse அப்படின்ட்டு யோசிப்பாங்க. பட் அபியூஸுங்கிறது அது மட்டும் கிடையாது. Abuse can be in like எந்த ஃபார்மில் வேணாலும் இருக்கலாம். அதாவது ஃபைனான்ஷியல் அபியூஸாக இருக்கலாம், சைக்காலஜிக்கல் அபியூஸ், தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது, அவங்கள வந்து மன ரீதியாக பாதிப்புக்குள் உள்ளாக்குவது, எல்லாமே அபியூஸ் தான். கவனிக்காமல் இருப்பது. ஸோ எந்த விதமான அபியூஸும் இருக்கலாம். எல்டர்லி, அதாவது வயதானவர்கள் வந்து அவங்க வந்து அவங்களே வந்து கவனிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது, குறிப்பாக வந்து உடல் வலிமை குறைவாக இருப்பதால், அதுக்கு பிறகு வந்து சிலர் வந்து நாள்பட்ட வியாதிகள் இருப்பதனால் அவங்க வந்து அபியூஸ்க்கு உட்படுத்தப்படக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாகிறது. இப்போ சில்ட்ரன் அண்ட் எல்டர்லி இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்லேயும் வந்து அபியூஸ்க்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அபியூஸ் இருக்கிறதுனால், இந்த மாதிரி வாய்ப்பு இருப்பதனால் போத் சில்ட்ரன், அதாவது குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு வந்து பாதுகாப்பதற்கு அரசியல் சட்டமைப்பில் வந்து சில ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதாவது நீங்களே வந்து சமீபத்தில் வந்து நியூஸில் வந்து கேட்டிருக்கலாம், அதை முதியவர்கள் வந்து இந்த மாதிரி கவனிக்காமல் இருக்கும்போது அரசாங்கம் இல்லை வந்து கோர்ட் வந்து முன் வந்து இந்த மாதிரி வயதானவர்களை வந்து மேண்டேட்டரியாக கவனிக்கணும், அவங்களுக்கு அவங்களோட செலவு, அவங்களோட பாதுகாப்புக்கு இவ்வளவு மணி வந்து சில்ட்ரன் வந்து அனுப்பணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்லி வாசிச்சிருப்பீங்க. ஸோ முதியவர்களை பராமரிப்பது, அவங்களோட நலம் பேணுவது வந்து அவங்களோட கின்ஸ், அதாவது சில்ட்ரன் அண்ட் மற்றவர்களோட கடமை. அப்புறம் சமூகமாக நம்மளும் வந்து இந்த மாதிரி வல்னரபிள் பீப்புள், அதாவது வலிமை இல்லாமல் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு வந்து உதவி செய்வது ரொம்ப முக்கியம். நம்ம அருகில் வந்து இந்த மாதிரி அப்யூஸ் நடக்குதுங்கிறத வந்து நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ வயதானவர்கள் வந்து ரொம்ப சிரித்து பேசி டெய்லி சமையலெல்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப அவங்களே நல்லா கவனிச்சுக்கிறாங்க, எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் திடீர்னு வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, ஓகே அவங்க வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காங்க, யூஸ்வலாக லைக் டைமுக்கு சமையல் பண்ணுறதில்ல, வேறு எதுவும் செய்வதில்லை, வெளி விஷயங்களில் வந்து ஈடுபாடு காட்டுவதில்லை, பார்க்கும்போது இல்லை வந்து அவங்க குழந்தைங்க இல்லை அவங்கள கவனிக்கிறவங்க இருக்கும்போது மற்றவங்ககிட்ட பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க. இதெல்லாம் அப்யூஸ் நடக்குதுங்கிறதுக்கான அறிகுறி. அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்கும்போது அவங்களோட உடல் நலம் வந்து குன்றிட்டே இருக்குது, அவங்க வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்காங்க, அப்புறம் அவங்க போடுற ட்ரெஸ்ஸஸ் வந்து க்ளீனாக இல்லை, வீடை பார்த்தா வந்து குப்பை மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறி. ஓகே, இவங்க வந்து ஒழுங்காக கவனிக்கப்படவில்லை, ஏதோ பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து நாமளாக முன் வந்து அவங்க வந்து பாதுகாப்பாக தனியாக இருக்கும்போது நீங்கள் போய் கேட்கலாம், லைக் ஏதாவது பிரச்சனை இருக்குதான்ட்டு கேட்டு. ஸோ வந்து பல தன்னார்வல அமைப்புகள், அதுக்கு பிறகு வந்து கவர்மெண்ட்டோட மனநல ஹெல்ப்லைன், இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து அவங்களுக்கு தேவையான உதவி வந்து போய் சேர, அவங்க வந்து இந்த அப்யூஸ்லேருந்து விடுபட அவங்கள பாதுகாப்பதற்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். எல்டர்லி அப்யூஸ் மாதிரி என்ன ஒரு முக்கியமான டாபிக் வந்து என்னென்னா தனிமை. ஸோ தனிமை வந்து முதியவர்கள் வந்து பல விதமான சூழ்நிலைகளால், அதாவது குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ வந்து பிரிந்து செல்வதால், இல்லைனா லைக் லாஸ் ஆஃப் ஸ்பௌஸ், அதாவது தங்களோட துணைவி இல்லைனா வந்து லைக் அதாவது ஆடவர் இல்லைனா பெண் யாருனாலும் அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை துணையை வந்து இழக்கும்போது அவங்க வந்து தனிமையால் பாதிக்கப்படுகிறார்கள். ஸோ தனிமையை வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஸோ தனிமையை சமாளிக்க வந்து என்ன செய்யலாம்னா, அவங்க வந்து ஸ்பௌஸாக இருக்கும்போதே அவங்களோட பழைய ஹாபீஸ், அதாவது வாக்கிங் போகிறதோ, விளையாடுறதோ, வாசிக்கிறதோ, இந்த மாதிரி ஹாபீஸை வந்து தொடர்ந்து செய்வது ரொம்ப முக்கியம். அது பிறகு இப்போ தான் நம்மகிட்ட வந்து லைக் தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் இருப்பதனால் அதையும் வந்து யூஸ் பண்ணி உங்களோட சர்க்கிள், உங்களுக்குன்ட்டு ஒரு பக்கத்தில் இருக்க நண்பர்கள், தூரத்தில் இருக்க நண்பர்கள் எல்லோரும் வந்து தொடர்பில் இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது உங்களோட தேவைகள், உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு சோஷியல் சர்க்கிள் இருக்கும்போது, தோ அவங்க வந்து ஃபிசிக்கலி பக்கத்தில் இருந்தாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் யாரோ இருக்காங்கங்கிற ஃபீலிங் வந்து இருக்கும். அதுக்கு பிறகு முன்னாடியே சொன்ன மாதிரி யங்கர் ஜெனரேஷன் வந்து எல்டர் ஜெனரேஷன் கூட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பார்க்கில் போய் உட்காந்தா வயசானவங்க சைடில் உட்காந்துருப்பாங்க, பட் குழந்தைங்க விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களும் அவங்க கூட கொஞ்சம் இன்வால்வ் பண்ணலாம், அவங்கள வந்து கைட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரோலில் வந்து வயதானவர்கள் வந்து ஓகே, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை என்னால் வந்து ஷேர் பண்ண முடியுது. அப்போ வந்து அவங்க அந்த தனிமையோட உணர்வு வந்து அவங்களுக்கு வந்து கம்மியாயிடும். இளம் ஜெனரேஷன் வந்து இந்த மாதிரி அவங்களும் அவங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனையும் வந்து வயதானவர்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து அமைத்து கொடுப்பது ரொம்ப முக்கியம். அப்போ வந்து இந்த தனிமையிலிருந்து எல்டர்லி வந்து அவங்கள வந்து பாதுகாத்து கொள்ளலாம். தனிமையால் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, தனிமை அதிகமாகும் போது மனசோர்வு மற்றும் மற்ற விதமான மனநல பிரச்சனைகள், அதாவது தனியாக வாழ்பவர்கள் வந்து மனசோர்வுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. அதே மாதிரி மறதியும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகுது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு துணைவியார் வந்து இறந்து போன பிறகு மீதம் இருக்கிறவங்க வந்து அவங்களும் இறக்கிறதுக்கான உடல்நல மற்றும் மனநல பாதிப்பினால் வந்து அவதிப்படுவதற்கான வாய்ப்பு வந்து பல மடங்கு அதிகமாகிறது. ஸோ இதனால் வந்து தனிமையை வந்து அவாய்ட் பண்ணுறது இல்லை அதற்கான வேறு ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி தனிமையை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். தனியாக இருக்கிறவங்க மனநல பிரச்சனை மட்டும் இல்லாமல் உடல்நல பிரச்சனைக்காக வந்து மாத்திரை எடுக்கிறது, அவங்கள அவங்களே கவனிச்சிக்கிறது, அதற்கான வாய்ப்புகளும் வந்து கம்மியாகுது. ஸோ தனிமையை வந்து கண்டறிந்து ஏர்லியாகவே அட்ரஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் நான் சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றினா உங்களுக்கு வந்து உங்கள் பிளட் ரிலேட்டிவ்ஸ் வந்து உங்களை விட்டு விலகி போனாலும் நீங்களாக ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மாதிரி ஒன்று வந்து ஒரு குரூப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில், நீங்கள் இருக்கிற சொசைட்டியில் வந்து உருவாக்குனா தனிமை போய் நீங்கள் வந்து இனிமையாக உங்களோட முதுமை காலத்தை வந்து கழிக்கலாம். முதியவர்கள் இல்லை இளம் வயதினர்கள் யாரேனும் மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டால் தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச மனநல உதவி பெற டெலிமானஸ் 14416 14416 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி பெறலாம்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கேட்கலாம்.